நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இரண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில தலைப்பாக அக்னிக்கு ஆயுள் ஐந்து நாள், அனல் விலகி புழுக்கம் வியர்வை பிறந்து இடிமழை பிறக்கப் போகிறது. வரக்கூடிய மே எட்டுக்கு மேல் நூறு டிகிரிக்கும் குறைவான வெப்பநிலை தமிழ்நாட்டில் பதிவாகும். அக்னியில் அதிசயம் ஆய்வறிக்கை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. அதாவது உயரழுத்தமானது அரபிக்கடலிலும் வங்கக்கடலிலும் நீடித்துக் கொண்டிருந்தது. படிப்படியாக உயரழுத்தம் விலகுகிறது. விலகுவது விலகுவதன் காரணமாக தரையை தொடும் இடம் கடல், அதாவது கடல் மட்டத்தை தொடும் இடம் கடல் மேற்பரப்பாக அமைந்திருக்கிறது. இது வெப்ப அலையாக கடல் மேற்பரப்பிலேயே அதில் இருக்கக்கூடிய குளிர் நீராவி, அதாவது குளிர் வெப்பமடைந்து தரையை தொடும் பொழுதே வெப்ப அலையாக சென்னை, புதுச்சேரி, நாகப்பட்டினம் எல்லாமே நுழையும் பொழுதே வெப்பம். அதன் காரணமாகத்தான் நேற்றைக்கு நாகப்பட்டினத்திலேயே நூறு டிகிரிக்கு மேல் எட்டிவிட்டது. அப்போ கேட்கவா வேணும் டெல்டா மாவட்டங்கள்? சென்னையில் நுழையும் பொழுதே நூறு டிகிரிக்கு மேல் எட்டிவிட்டது, கேட்கவா வேணும் உள் மாவட்டங்கள்? நாம் ஏற்கனவே ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். ஈரோடு மாவட்டம் இப்பொழுது அதிகபட்ச வெப்பநிலையை பதிவாகி கொண்டிருக்கிறது. ஈரோட்டை முந்த போகும் திருத்தணி, வேலூர் மற்றும் பிற மத்திய உள் மாவட்டங்கள் என்று அறிவித்திருந்தோம். ஈரோடு எங்கே போனது? இப்பொழுது அதிகபட்ச வெப்பமாக நூத்தி ஒன்பது பதிவானாலும் நூத்தி பத்து பதிவானாலும் நூத்தி பத்தை தாண்டி இருக்கிறது பல மாவட்டங்கள் என்ற முந்தியது ஈரோட்டை வேலூர், திருத்தணி, பரமத்தி வேலூர் போன்றவை. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு பரமத்தி வேலூர் அதாவது சரி, கரூர் பரமத்தி, மன்னிக்கவும், கரூர் பரமத்தி நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம். இது சராசரியாக அந்த நாளிலே, அதாவது இந்த மே ஒன்னிலே சராசரியாக மே ஒன்னிலே பதிவாகக்கூடிய வெப்பத்தை காட்டிலும் ஏழு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ்ல கூடுதல். மிக கொடுமையான வெயில். வழக்கமா அடிக்கக்கூடிய வெயிலை விட ஏழு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ்ல கூடுதல். அப்ப எவ்வளவு? நாற்பத்தி நாலுன்னா நாற்பத்தி மூணு புள்ளி மூணு மூன்று என்றாலே நூத்தி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட். நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது நாலே நூத்தி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட். நாற்பத்தி நாலு என்றால் நூத்தி பதினொன்றை தாண்டி விட்டது, நூத்தி பனிரெண்டுக்கு நெருக்கமாக வந்து விட்டது அந்த வெப்பம் ஃபாரன்ஹீட்ல. அடுத்த இடத்தை பிடிப்பது பிடித்திருப்பது பார்த்தீங்கன்னா வேலூர். நம்ம சொல்லியிருந்தோம் ஈரோடை முந்தும் வேலூர் என்று சொல்லியிருந்தோம். வேலூர் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு, இது சராசரியை விட நாலு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்ல கூடுதல். நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு என்பது அதாவது நூத்தி பதினோரு டிகிரி, கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு டிகிரிக்கு நெருக்கமாக வேலூர் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. ஈரோடு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நூத்தி பதினொன்னு நூத்தி பதினொன்று என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தோம், நினைவிருக்கலாம். ஈரோடு நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு, இதுவும் நூத்தி பத்தை தாண்டி இருக்கிறது. நூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளி மூணு மூணு என்றால் நூத்தி பத்து. ஈரோடு நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு, ஆக நூத்தி பத்துக்கு மேல் தாண்டி விட்டது. திருச்சி நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்று, நாற்பத்தி மூன்று புள்ளி மூணு மூணு என்றால் நூத்தி பத்து, நாற்பத்தி மூணு என்றால் நூத்தி பத்துக்கு நெருக்கமாக வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே பெரிய பட்டியல் இது. வாசித்துக் கொண்டிருந்தால் இந்த நாள் போதாது, அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வெப்ப அலையை. ஆகவே நாம் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். இதுவரைக்கும் நாம் எச்சரிக்கை என்று கொடுக்கவில்லை, எச்சரிக்கையும் முன் எச்சரிக்கையும் என்று தலைப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் எச்சரிக்கை தொடரட்டும். வரக்கூடிய ஆறாம் தேதி வரை இந்த எச்சரிக்கை இருக்கட்டும், ஐந்தாம் தேதி வரை உச்சபட்ச எச்சரிக்கை இருக்கட்டும். இன்றைக்கும் நேற்றைக்கு போல வெப்பநிலை பதிவாகும். நேற்றைக்கு கரூர் பரமத்தி பிடித்திருக்கிறது, இன்றைக்கு கரூர் பரமத்தியாக இருக்காது, அது சேலமாக இருக்கலாம், வேலூராக இருக்கலாம், திருத்தணியாக இருக்கலாம், அல்லது மதுரையாக கூட இருக்கலாம். திருநெல்வேலிக்கும் கூட நூத்தி பத்து டிகிரிக்கு தொடுவதற்கு, நூத்தி பதினோரு டிகிரி தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருநெல்வேலி முதல், சரியாக சொன்னால் ஆரல் வாய்மொழி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் சொல்லியிருந்தோம் தமிழ்நாட்டிலே. அதாவது திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு இருக்க இருக்கக்கூடிய ஆந்திர எல்லையோரம் திருப்பதி வழித்தடம் வரைக்கும் இந்த வெப்பம் பதிவாகும்.
இந்த வெப்பம் இதே அளவு வெப்பம் ஐந்தாம் தேதி வரை தொடரும். ஆக இன்றைக்கு தேதி மே இரண்டு, நாளை மூன்று, வெள்ளி மூன்று, சனி நாளை ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் தேதி வரை இதே வெப்பம் பதிவாகும். ஆறாம் தேதி சற்று குறையும். ஆறாம் தேதி சற்று குறையும்னா நூத்தி பதினொன்று என்பது நூத்தி ஒன்பது ஆகும். ஏழாம் தேதி நூத்தி நாலு நூத்தி ஐந்து ஆகிவிடும். எட்டாம் தேதி நூறுக்கு கீழ் வந்துவிடும். கோடையில் ஒரு அதிசயம், குளிரப்போகுது கோடை. அனல் விலகி புழுக்கம் வியர்வை வந்து மழை வரப்போகிறது. அதன் அடிப்படையில முதலிலே நாம் எடுக்க வேண்டியது இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு முன்னெச்சரிக்கை. ஐந்து நாள் மட்டும், குறைந்தபட்சம் ஒரு ஆறு நாள் வரைக்கும், ஆறாம் தேதி வரைக்கும், மன்னிக்கவும், ஐந்து நாட்களுக்கு இந்த முன்னெச்சரிக்கையை தொடருங்கள். ஏற்கனவே அறிவித்ததுதான். குழந்தைகள் கவனித்தல் மிக அவசியம். தண்ணீர் வழங்குங்கள். நண்பகல் வேளையிலே கண்டிப்பாக தவிர்த்திடுங்கள் அனைவரும் வெளி பயணத்தை. வரக்கூடிய ஆறு நாட்கள் தவிர்ப்பது நலம். முதியோர்கள் வெளியே கிளம்ப வேண்டாம். நண்பகலில் நண்பகல் மதியத்தில், அதாவது மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து நான்கரை மணி வரை நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். கர்ப்பிணி பெண்கள் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். மிக மிக அவசியமானது. கர்ப்பிணி பெண்களும் இணை நோய் உள்ளவர்களும் வயதானவர்கள் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். நீங்கள் அனைவரும் தேவையானதை கர்ப்பிணி பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உதவி அவர்களுக்கு இந்த வெப்பத்திலிருந்து காத்திடுங்கள். அனைவரும் பாதுகாப்பாக இருந்திடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஆறாம் தேதி வரைக்கும் தான் இந்த முன்னெச்சரிக்கை. அதற்கு பிறகு மழை வரப்போகிறது, வெப்பம் தணிய போகிறது, அனல் விலகி புழுக்கமும் வியர்வையும் வந்து வெப்பம் தணிந்து இடிமழை பொழிவு கொடுக்க இடிமழை பொழிவு கொடுத்து வெப்பத்தை தணிக்க போகிறது. அக்னி இல்லாமல் போக போகிறது. அக்னியிலே நூறு டிகிரிக்கு கீழ் என்றால் அந்த அதிசயம் வேற எந்த இடத்திலும் இருக்காது. அதை பொறுத்திருந்து பாருங்கள், புரியும். ஆகவே மழை மழையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் வத்திராயிருப்பு மற்றும் தேனி மாவட்டம் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் தென்காசி மாவட்ட பகுதி, திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மாஞ்சோலை பகுதி, கன்னியாகுமரி பகுதியில் மழை பொழிந்திருந்த நிலையில நேற்றும் கேரள எல்லையோரத்தில் மழை பொழிவு. நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவிலும் நேற்றைக்கு கர்நாடக பகுதிகளிலையும் மழை பொழிவு. அதே போல தாளவாடி காற்றுடன் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது வனப்பகுதிகளில், தாளவாடிக்கு அருகே வனப்பகுதியில். மேலும் வால்பாறைக்கு தென்மேற்கையும் மழை பொழிவு இப்படி ஆங்காங்கே காணப்பட்டது. இன்றைக்கு தேதி ரெண்டு தான். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களிலே இடி மின்னல் உருவாகலாம்.
இன்றைக்கு உருவாகாவிட்டால் நாளை மூன்றாம் தேதி கர்நாடக எல்லையோர பகுதிகளை கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடக எல்லையோர பகுதிகளாம் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி அஞ்சட்டி, தேன்கனிக்கோட்டை, ஒசூர் பகுதிகளில் இடிமின்னல் நாளை மூன்றாம் தேதி கண்டிப்பாக உருவாகும். அந்த இடிமின்னல் மேகங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் பரவலாகும். தருமபுரி மாவட்டத்தோட மேட்டூர் மற்றும் பெண்ணாகரம், அதாவது தருமபுரி மாவட்டத்தோட நெருப்பூர் மற்றும் பெண்ணாகரம், ஒகேனக்கல் போன்ற பகுதிகளுக்கும், சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் பகுதிகளுக்கும் நாளை மூன்றாம் தேதி கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை கிருஷ்ணகிரி, தருமபுரி மட்டும் கிடைத்துவிட்டு மேட்டூருக்கு நான்காம் தேதி கிடைக்கலாம். நான்காம் தேதி கண்டிப்பாக நீலகிரி, ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். அதே நேரத்தில் கேரள எல்லையோரத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மூன்றாம் தேதி கொஞ்சம் கூடுதலாகி நான்காம் தேதி கொஞ்சம் மேலும் பரவலாகும். ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்த கர்நாடக கேரள எல்லையோர பகுதிகளில், கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழிவு கிடைக்கும். ஆறாம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் வந்துவிடும் இடிமழை பொழிவு. ஆறாம் தேதி வரைக்கும் தான் இந்த அக்னி. ஆறாம் தேதி கிடைக்கக்கூடிய மழையால் அக்னி தணியும், அக்னி அனல் தணியும். அதற்கு பிறகு ஏழாம் தேதி வங்கக்கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும் மழை எட்டிவிடும். எட்டாம் தேதி வங்கக்கடல் ஓரமும் எட்டுவிடும். ஒன்பது பத்து தேதிகளிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களிலே. ஆக தொடக்கம் கர்நாடக எல்லையோரம் படிப்படியாகத்தான் முன்னேறும். தொடங்கியதும் கொட்டி தீர்த்து விடாது. ஓரிடம், பிறகு அடுத்த நாள் இரண்டு மூன்று இடம், அடுத்த நாள் நான்கு ஐந்து இடம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி மேற்கு மாவட்டங்களுக்கு நான்காம் தேதி ஐந்தாம் தேதியில பிடித்து, ஆறாம் தேதி உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே பிடித்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்து, பெய்யும் இடத்தில் கூடுதலாக பெய்து, அருகருகே குறைவாக பெய்து, அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி இடத்தில் அடுத்தடுத்த நாட்களிலே கொடுக்கும் வகையிலே மழை பொழிவு அமையும். ஏழாம் தேதி கடலோரம் எட்டு மழை. எட்டாம் தேதி கண்டிப்பாக கடலோரம் எட்டுவிடும். கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி ஏழாம் தேதி கடலோரம், எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே பெரும்பாலான இடங்களுக்கு பெறும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து மே மாத மழைப்பொழிவு எப்படி இருக்கும் மற்றும் அடுத்தடுத்த நாட்களிலே, அதாவது தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையெல்லாம் எப்படி இருக்கும் என்று தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கிறேன், அனல் விலகி வியர்வை புழுக்கம் வரும், பிறகு இடி மின்னல் வரும், பிறகு வெப்பம் தணியும்.
அக்னி விலகும், நல்ல மழை இருக்கிறது, ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கிறது. அக்னிக்கு இன்னும் ஐந்து நாள் இருக்கிறது ஆயுள். கண்டிப்பாக அனலுக்கு ஐந்து நாள் ஆயுள் என்று தான் சொல்ல வேண்டும். அக்னி இருக்கிறது, அக்னி மாத இறுதி வரைக்கும். ஆனால் அக்னி தெரியாது. அக்னியில வெப்பம் நூறு டிகிரிக்கு கீழ் வருவதற்கு சாதகம் இருக்கிறது. அதாவது தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்காக ஃபேரன்ஹீட்டில். ஆகவே ஏதேனும் பதிவானால் ஓரிடங்களில் நூறு டிகிரி பதிவாகலாம் பதிவாகலாம் தவிர இப்படி நூற்றி பத்து நூற்றி பதினொன்று என்பது நூறு டிகிரியாக குறைவது உலக அதிசயம் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இணைந்திருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.